ஒரு சிறிய கிராமத்தில் பாறைகளை செதுக்கி வாழ்ந்தான் ஓர் எளிய கல் செதுக்குபவன். தினமும் வியர்வை வடித்து உழைத்தான். ஆனால் மனதுக்குள் ஒரு ஏக்கம்: நான் இன்னும் பெரியவன் ஆக முடியாதா? ஒரு நாள் அரண்மனையின் மீது அவன் பார்வை சென்றது. செல்வம், ஆடம்பரம், அதிகாரம், அவனுக்கு வேண்டியது அதுதான். அப்போதே அவன் விருப்பம் நனவானது. அவன் அரசனானான். ஆனால் விரைவில் உணர்ந்தான், செல்வத்தால் எல்லாவற்றையும் அடைய முடியாது. சூரியன்தான் அவனைவிட சக்தி வாய்ந்தது என்று நினைத்தான். அவன் சூரியனாக மாறினான். உலகம் முழுவதும் ஒளி பரப்பினான். ஆனால் ஒரு மேகம் அவனை மறைத்தது. அப்போது புரிந்தது, மேகம்தான் பெரியது. மேகமாக மாறி மழையை பொழிந்தான். ஆனால் மலை அவனது சக்தியையும் தாங்கியது. அவன் மீண்டும் விரும்பினான், நான் மலையாக வேண்டுமென்று. மலையாக மாறியவனுக்கு பெருமை வந்தது. ஆனால் சில நாட்களில் அவன் ஒரு சத்தம் கேட்டான். டக் டக் டக். ஒருவன் அவனை செதுக்கிக் கொண்டிருந்தான். அவன் அதிர்ந்தான். அந்த மனிதன் யார் என்று பார்த்தான். அவனே அந்த பழைய கல் செதுக்குபவன். அவன் சிரித்தான். உண்மை புரிந்தது. நான் நானாக இருப்பதே எனக்கு மிகப்பெரிய சக்தி. அவன் மகிழ்ச்சியுடன் மீண்டும் பாறையை செதுக்க ஆரம்பித்தான். கதையின் கருத்து: நீ யார் என்ற உண்மை தெரிந்தால் நீயே உலகின் வல்லவன்.